Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்லீவ் டிசைன் தான் வந்து ட்ரை பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக எப்பயும் போல் நான் வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம அடித்து திருப்பி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கிளாத் வந்து எக்ஸ்ட்ராவாக தேவைப்படும். இப்போ வந்து நார்மலாக வந்து ஒரு 20 பாயிண்ட் வந்து இந்த டிசைனுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து நமக்கு வந்து தேவைப்படும். அதனால வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட்டிங் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வேறு கிளாத் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வேறு கிளாத் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சேம் கலரில் கொடுக்குறப்ப இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். நம்ம வந்து வேறு கலரில் கொடுக்கும்போதும் இன்னும் அட்ராக்டிவாக பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அது நம்மளோட விருப்பம் தான். அதனால் வந்து நான் இது வந்து சாரியும் ப்ளவுஸும் ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சேம் கலரில் தான் இருக்குது. ஆனால் வந்து கஸ்டமர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரியில் வர ப்ளவுஸை அவங்க வந்து வேணாம், கட் பண்ண வேணாம், அது வந்து அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. செப்ரேட்டாக தான் வந்து இது வந்து ஒரு 1.10 வந்து கிளாத் வந்து எடுத்திருந்தாங்க. அதுவுமே வந்து கம்மி தான். ஏன்னா வந்து இது வந்து 40 இன்ச்சு சைஸ் ப்ளவுஸ், 42 இன்ச்சு சைஸ் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தான் வந்து கிளாத் வந்து மீதி பண்ண முடிஞ்சுது. இப்போ வாங்க நம்ம அந்த டிசைன் வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தலாம். இப்போ ஸ்லீவ் வந்து ஃபுல்லாக நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை மட்டும் இந்த இடத்துல வந்து கட் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் வந்து பாக்ஸ் ஷேப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எந்தெந்த சைஸில் எடுத்துருக்கிறேன் அப்படின்னா 4க்கு 4 சைஸு, 5க்கு 5 சைஸு, 6க்கு 6 சைஸு, 7க்கு 7, 8க்கு 8, இந்த மாதிரி வந்து 5 சைஸில் நான் வந்து பாக்ஸ் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ அதுதான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒவ்வொரு சைஸையும் பார்த்துடலாம். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கிளாத் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் சின்ன ஸ்லீவாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஒரு 4 ஃப்ளீட் வச்சா போதும். இது கொஞ்சம் லென்த்தியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து 5 ஃப்ளீட் வந்து 5 இது வந்து வர மாதிரி வந்து எடுத்துருக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 4க்கு 4 சைஸு. இப்போ இதை அப்படியே மடித்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு முக்கோணமாக வந்து போட்டு தைச்சி விட்டுடலாம். அதுக்கு அடுத்த சைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5க்கு 5 சைஸு. அதே மாதிரி பாக்ஸ் ஷேப்பில் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம எப்பயும் முக்கோணம் மடிக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து மடித்து விட்டுடலாம். நெக்ஸ்ட் அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 6க்கு 6 சைஸு. பாருங்கள், 6 இன்ச்சுக்கு 6 இன்ச் வந்து எடுத்துருக்கிறேன். அதையும் வந்து இது மாதிரி வந்து நம்ம முக்கோணமாக ஃபோல்டு பண்ணி ஒரு ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்தது 7க்கு 7 சைஸு. கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
இப்போ 7க்கு 7 சைஸும் எடுத்தாச்சு. 8க்கு 8 சைஸில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கொஞ்சம் இந்த மாதிரி ஜாயின்லாம் போட்டு எடுத்துருக்கிறேன். ஏன்னா அந்த கிளாத் வந்து பத்தலை அப்படிங்கிறதுனால நம்ம இப்போ மடிக்கும்போது இந்த ஜாயிண்ட் எதுவுமே தெரியாத மாதிரி தான் நம்ம வந்து மடிக்க போகிறோம். பாருங்கள், இதே போல் மடிக்கும்போது நமக்கு இந்த மேல் பக்கம் எந்த ஜாயிண்ட்டுமே வராது. ஜாயிண்ட் வந்தது எல்லாமே நமக்கு உள் சைடு தான் வந்து போகும். சப்போஸ் உங்களுக்கு கிளாத் பத்தலை அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 8க்கு 8 சைஸும் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண சைஸஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே போல் நம்ம அப்படியே ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம். ஒரு ஆஃப் இன்ச் அந்த அளவுக்கு வந்து டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இப்போ மூணாவது பீஸு, அதுக்கப்புறம் நாலாவது பீஸ், அப்புறம் அஞ்சாவது பீஸ். ஓகே, இப்போ இது வந்து நம்ம அப்படியே நெட்டுக்கு ஒரு தையல் மட்டும் இதில் வந்து போட்டு விட்டுடலாம். இந்த ஷேப் வந்து மாறாமல் அந்த சென்டர் கரெக்டாக வர மாதிரி இப்படி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமே வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து போட்டாச்சு. இதுக்கு முன்னாடி இந்த டிசைன் வந்து ஒரு தடவை கஸ்டமர் கேட்டப்ப எனக்கு கிளாத்து பத்தலை, அதனால் வந்து இந்த டிசைன் வந்து ஸ்டிச் பண்ண முடியல அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். ஆனால் வந்து அது வேறு மெத்தடில் வந்து ஸ்டிச் பண்ண ஒரு டிசைன் தான். இப்போ நம்ம இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு இந்த ஆவரேஜாக இந்த இடம் எல்லாம் போயிடும். போயிட்டதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக வந்து இந்த மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு நமக்கு எந்த அளவுக்கு வச்சா கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து தையல் வந்து தேவைப்பட்டால் போடுங்க, அப்படி இல்லைன்னா நம்ம எப்படியா இருந்தாலும் இந்த இடத்துல பீட்ஸ் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதனால வந்து பீட்ஸ் வச்சு நான் வந்து அப்படியே வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப அழகாக நம்ம வந்து இது ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரியே நான் வந்து இன்னொரு ஸ்லீவும் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து பீட்ஸ் எல்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. இது வந்து நமக்கு அதுக்கப்புறம் வந்து தூக்காது. இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.